Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தந்தை பியோவின் 10 நம்பத்தகுந்த புகைப்படங்கள் வெளியீடு. புனித பியோ பிறரன்பு அமைப்பானது 20ஆம் நூற்றாண்டின் அன்பு புனிதர் தந்தை பியோ மீதான பக்தியை வளர்க்கும் பொருட்டு 10 புகைப்படங்களை வெளியிட உள்ளது. தகவல் தொடர்பு மற்றும் கலாச்சாரம் மற்றும் கல்விக்கான திருப்பீடத்துறை ஏப்ரல் 29 வரும் திங்களன்று செய்தியாளர் சந்திப்பை நடத்துகின்றன என்றும், அப்போது புனித பியோ பிறரன்பு அமைப்பு தந்தை பியோவின் 10 நம்பத்தகுந்த புகைப்படங்களை வெளியிடுகிறது என்றும் அவ்வமைப்பின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. புனிதர் பியோவின் புகைப்படங்கள் ஒரு புனிதரின் நினைவலைகள் என்ற தலைப்பில் இடம்பெறும் இந்த நிகழ்வு புனித பியோ புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டதன் 25ஆம் ஆண்டின் நிறைவை குறிக்கும் விதமாக இருக்கும் என்றும் கூறியுள்ளது. கத்தோலிக்க திருஅவையின் சமகால புனிதர்களில் ஒருவரான புனித பியோ பற்றிய அறிவையும் பக்தியையும் ஊக்குவிக்கும் ஓர் இலாப நோக்கற்ற தொண்டு நிறுவனமான புனித பியோ பிறரன்பு அமைப்பின் 10வது ஆண்டு விழாவையும் இந்நிகழ்வு நினைவுகூறுகிறது என்றும் அச்செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. முன்பு வெளியிடப்படாத புகைப்படங்கள் உட்பட புனித பியோவின் புகைப்படங்கள் அவ்வமைப்பின் நிறுவனர் லூசியானோ லமோனார்கா மற்றும் தந்தை பியோவின் தனிப்பட்ட புகைப்படக் கலைஞரான எலியாஸ் டெல்லுடோவுடன் இணைந்து தனிப்பட்ட முறையில் தேர்வு செய்யப்பட்டதாகும் என்றும் அச்செய்திக்குறிப்பு உரைக்கிறது. ஏப்ரல் 29 வரும் திங்களன்று உரோமை நேரப்படி மதியம் நண்பகல் 12 மணி மணிக்கு பிலிமோடெக்கா வத்திக்கானாவில் ஃபில்மோடெக்கா வாட்டிகானா செய்தியாளர் சந்திப்பு நடைபெறும் என்றும் www.therealsaintpio.org என்ற பிரத்யேக இணையதளத்தில் அப்படங்கள் வெளியிடப்பட்டு அதே நாள் முதல் பொதுமக்களுக்கு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கிறது அவ்வமைப்பின் செய்திக்குறிப்பு.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.